Prabhukanthi sir, இப்போ ரொம்ப ஆபத்தாக இருக்குது சார். நான் இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட கேட்குறது, நீங்கள் ஒரு disaster management, how to deal, நம்ம எப்படி பண்ணணும். எல்லா இடங்களும் கம்பி நீண்டு கொண்டே இருக்கிறது, 15 அடிக்கு, 12 அடிக்கு, 10 அடிக்கு.
கண்டிப்பாக
சில பிள்ளைகள் வேகமாக வந்து பைக்கில் விழுந்தா எந்த விதத்திலும் தப்புவதற்கு வாய்ப்பில்லை சார்.
கண்டிப்பாக.
இதெல்லாம் நிறைய நான் ஒன்று ஒன்றா சொல்ல, தோண்டப்பட்ட குழிகள், குண்டும் குழியுமான சாலைகள், மெட்ரோ அடியமைக்கப்பட்ட நிகழ்வுகள், நீண்டு கொண்டிருக்கக்கூடிய தூண்கள், அதற்கு நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய சாலைகள். சென்னையில் இன்னைக்கு காலை நடந்த சின்ன சம்பவத்தில் T Nagar bus stop, Kannammapettai, Govindan road பக்கத்தில் 3 இடங்களில் பள்ளங்களை தோண்டி மலைபோல் மண்ணை குவிச்சு வச்சு பூந்தமல்லி சாலை, என்ன பாருங்கள் ஒரு நிமிஷம், கத்திப்பாரா கோயம்பேடு சாலை, பாடி ஆவடி பட்டாபிராமன், பாடி TVS Lucas Madhavaram, Poonamallee road, Maduravoyal to harbour உள்ளிட்ட எல்லா சாலைகளும், டி நகர் எல்லா இடங்களிலும் பயங்கரமான நெருக்கடி. மொத்தத்தில் எந்த அளவுக்கு ஒரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்
இன்றைக்கி வேளச்சேரி, பள்ளிக்கரணை, கோவிலம்பாக்கம் அங்கேயும் நேரடியாக விட்னஸாக பார்த்தேன்.
அதையும் சொல்லிடும். நம்ம எல்லாம் சொல்லலை, கொஞ்சமாக சொல்லிடும்.
நான் வழக்கம் போல் 21 பேசுனா இப்பயும் பேசுகிறேன். சென்னை வந்து வாழ தகுதியற்ற நகரமாக மாறிட்டு இருக்குன்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். இன்னொரு விஷயம், இன்றைக்கி jaya tv இந்த டாபிக் எடுத்தது உண்மையிலே பாராட்டத்தக்க விஷயம். ஏன்னா மக்கள் வந்து பேரிடர் காலங்களை எப்படி கையாளணும், எப்படி செய்யணும் அப்படின்ற ஒரு ஸ்டெப். ஏன்னா இப்போ எல்லா டிவி சேனலும் வேறு ஒரு டாபிக் எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க அரசியலை பற்றி. மக்களை காப்பாற்ற வேண்டியதுன்னு சொல்லி முதல் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு பாயிண்ட், மக்களை நம்ம வாழணும்.
அரசியலை பற்றி ரெண்டாவது பேசுவோம், முதல்ல நாம வாழணுமே, வாழ்னா தானே ஓட்டு போடணும்.
ப்ளஸ் ஒரு ப்ரோஆக்டிவாக எப்படி கவர்மெண்ட் ரியாக்ட் பண்ணணும் கூட நம்ம ஸ்டெப்ஸ் கொடுக்குறோம்ல. ஆனால் எப்படி சொன்னாலும் புரியல எனக்கு. ஒரு பாயிண்ட் என்னன்னா, இப்போ ராதாகிருஷ்ணன் சார் வந்து சென்னை மேயர் ஆக்குனா 90% of Chennai people will be safe. ஏன்னா அவ்வளோ டெக்னிக்கலாக சொல்லியிருக்காரு. இப்போ இது சென்னை மேயருக்கு இந்த இன்புட் தெரியுமா கேளுங்க, ஒரு டேட்டா கேளுங்க, தெரியாது. இதுதான் பாயிண்ட்டு. இன்னொரு பாயிண்ட்டு, சென்னை வந்து திமுகவோட கோட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலையை நீங்கள் சரியாக கையாளலைன்னா அது உங்களுக்கு தான் பெரிய ஒன்று. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நான் ப்ரொஃபஷனலாக சொல்கிறேன். வருங்காலங்களில் பேரிடர்களை எந்த கட்சி சரியாக கையாளுகிறதோ அவங்க தான் திருப்பி ஆட்சி ஆரம்பிப்பாங்க. இப்போ மக்கள் வந்து யாருமே இலவசம் கேட்கல. ஃப்ரிட்ஜு கொடு, ஏசி கொடு, கிரைண்டர் கொடு, லேப்டாப் கொடு. நீங்கள் பேரிடர் காலத்தில் நீங்கள் ஒழுங்காக மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்கும். இல்லாட்டி இருக்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணமும் வந்து மழை தண்ணி வந்து எல்லாமே அடிச்சிட்டு போயிடுது. ஒரு வீட்டுக்கு வந்து நீங்கள் எக்கனாமிக் லாஸை பற்றி நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. இப்போ மடிப்பாக்கம், வேளச்சேரி இந்த இடத்துலலாம் கிரவுண்ட் ஃப்ளோர்னால் வீடு கிடைக்க, வீடு வேணான்றாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூடுக்கு வந்துடுச்சு. அப்போது எவ்வளோ கஷ்டப்பட்டு கோடிக்கணக்கில் வாங்கியிருக்காங்க. 1 கோடி 2 கோடி போட்டு வாங்கின இடத்துல வாடகை கூட வரலன்னா அப்போ அதை வச்சு எப்படி இஎம்ஐ கட்டுவாங்க? இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஒன்று புரிஞ்சுங்க, மழை வெள்ளம் ரோடு காவால போகிறது வீட்டுக்கு வந்துடுச்சுன்னா அந்த அதோடு போக போகிறது இல்லை. அந்த தண்ணி உள்ளே வந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜு, சோஃபா செட்டு, அப்புறமா பெயிண்ட் அடிக்கணும், அப்புறம் அங்கே இருக்க எல்லா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமு எல்லாமே லாஸு. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு குறைஞ்சது 15லேருந்து 20 லட்சம் வரைக்கும் லாஸ் ஆகும். இதுதான் ஒரு மிகப்பெரிய பாயிண்ட்டு. அடுத்த பாயிண்ட் வந்து இந்த டிசைன் பண்ணுறீங்களா, இந்த கால்வா கட்டுறது இது எல்லாமே. இப்போது ராதாகிருஷ்ணன் சொன்ன பாயிண்ட் நான் திருப்பி கேட்குறேன். டி நகரில் இருக்கிற ஒரு பேசேஜ் சைதாப்பேட்டில் இருக்க ஒரு பேசேஜ், கேகே நகரில் இருக்க ஒரு பேசேஜ், எல்லாத்துக்குமே ஒரே டிராயிங் எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? ஒரு ரோடுக்கு உண்டான லென்த்து, பிரெத்து, ஹைட்டு அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ ரங்கநாத தெரு எடுத்திங்கன்னா ரங்கநாத தெருக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் காவா கட்ட முடியுமே தவிர அந்த காவா பிரிட்ஜை எடுத்துகிட்டு வந்து இப்போ இங்கே ஈக்காட்டு தாங்கல இருக்கிற ரோடுக்கு எப்படி செட் ஆகும்?
செட் ஆகாது.
அப்போ ஏரியா ஸ்பெசிஃபிக் ஏன் பண்ண முடியாதான் கேட்குறேன். இப்போ உலகத்துக்கு நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், லேண்ட்மார்க் செட் பண்ணது எல்என்டி போன்ற கம்பெனி. இதுமாதிரி பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கான்ட்ராக்ட் கம்பெனி நீங்கள் ஏன் அவார்டு தர மாட்டீங்க? அப்படி பண்ணாலே 90% ப்ராப்ளம் சால்வ் ஆகும். நான் திருப்பி சொல்கிறேன் சார், நீங்கள் சொன்னீங்க கம்பி நீட்டிட்டு இருக்கு எல்லாமே நீங்கள் சொல்கிறீங்க, அது கண்டிப்பாக ஸோ மிகப்பெரிய ஆபத்து சார்.
இல்லை, இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, நான் வர்ற இடங்களெல்லாம் ஆபத்தாக இருக்குல்ல, ஆபத்தாக இருக்குல்ல, பல பிள்ளைகள் இறந்துட்டுதுல்ல.
இது வந்து ஹசார்டு சார், ஹசார்டு சார். இது வந்து ஓப்பன்லேயே இருக்குது. இப்போது இது மாதிரி ஒரு எக்ஸவேஷன் பண்ணால் கம்பல்சரி பேரிகேஷன் பண்ணணுன்றது ரூல்ஸு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ப்ளஸ் இது ஓப்பன் ரோடு, ரோட்டில் யார் வேணா வருவாங்க.
யார் ஒன்றும் வரும்
இந்த டீப்பு ஸ்கூல் பசங்க வரக்கூடாது, இவங்க வரக்கூடாதுலாம் சொல்லவே முடியாது. யார் வேணா வரலாம். அந்த இதில் ஓப்பனிங் இருக்கா இல்லையான்னு கூட தெரியாது. நைட்டு ஓப்பன் பண்ணி இது பண்ண தெரியாது.
தெரியாது,
அது ஒழுங்காக பேரிகேஷன் டேப் பண்ணணும், பேரிகேடு அந்த ஸ்டீல் வச்சு ஸ்ட்ராங்காக வைக்கணும், பக்காவாக இருக்கணும்.
பக்காவாக இருக்கணும்.
அதான் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், ஒரு சைன் போர்டு இருக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல குழி தோண்டப்பட்டுள்ளது அப்படின்னு சைன் போர்டு கம்பல்சரி இருக்கணும்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு சில மீட்டர்களுக்கு முன்னாலே இருக்கணும்ல, அப்போ தானே கவனமாக வருவான்.
இருக்கணும் அண்டர் அதுதான் நாம்ஸே. கிட்ட வந்து இது பண்ணுறதுக்கு இருக்கவே கூடாது.
சார் இப்போ ஒரு சின்ன விஷயம் வந்து அரும்பாக்கம் MMDA railway ஸ்டேஷன்லேருந்து வடபழனிக்கு வர்ற இடத்துல ஒரு 10-20 அடி ஆழத்துக்கு குழி இருக்குது. 20 அடி அதுக்கு மேலே தான் இருக்கும். பயங்கரமாக இருக்குது. தப்பி தவறி விழுந்தான்னா ஆளு காலி. பிரபுகாந்த் சார், இப்போ நீங்கள் சொன்னீங்களே மிக மிக ஆபத்து சார்.
சார்
இதுக்கெல்லாம் என்ன சார் தீர்வு?
சார் சேஃப்டி இன்ஜினியர் போடணும் சார். இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் நடக்கிறச்ச ஒரு பச்சை கலர் ஹெல்மெட் போட்டு நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய பேர் க்ரீன் சிக்னல்லாம் காட்டுறாங்க.
ஆமாம்,
ஆனால் அது பைபாஸ் பண்ணி தான் அவன் ஒரு மனுஷன்னு பார்த்து தாண்டி போய்ட்டு.
தாண்டி போயிடுறாங்க, எல்லாரும் ஆபத்தில் போகுது.
இப்போ எல்என்டி வாசலில் கூட ஒரு பெரிய பிரிட்ஜே கீழே விழுந்தது, மெட்ரோ ரயில் பிரிட்ஜெலாம். அதை ஸோ சிக்னல்லாம் கொடுத்தா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதெல்லாம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஸோ மக்களுக்கான பொறுப்பும் இருக்குது, கடப்பாடும்.
மக்களுக்கான பொறுப்பும் இருக்கும், அவங்களும் பைபாஸ் பண்ணக்கூடாது.
சரி,
இன்னும் ரொம்ப டெக்னிக்கலான விஷயம் பேசணும். இந்த மாதிரி மழைக்காலங்களை ஹேண்டில் பண்ணணும்னா எஸ்சிபி இடிபின்னு இப்போ ராதாகிருஷ்ணன் சொன்னால் அது ஒன்றும் தெளிவாக பேசணும்னு இருப்பேன். எஸ்சிபி இடிபின்னா effluent treatment plant, sewage treatment plant, இதெல்லாம் வந்து பெரிய லெவலில் ஒவ்வொரு வார்டு 200 வார்டு இருக்குது. ஒவ்வொரு வார்டுலையும் போடுங்க. இது தேவையாச்சே, நீட் ஆஃப் the அவர் ஆச்சே. ஸோ மக்களை காப்பாற்ற வேண்டியது தான் தலையாய கடமை கவுன்சிலருக்கு. அந்த கவுன்சிலர் கேளுங்க, இது வரைக்கும் சென்னை மாநகராட்சியில் இவ்வளோ பட்ஜெட் அலாகேட் பண்ணல, ஏதாவது ஒரு சென்னையில் இருக்க கவுன்சிலர் பர்டிகுலர் நீங்கள் மேடவாக்கம், வேளச்சேரி, பள்ளிக்கரணை இந்த மாதிரி ஹைலி ஹசார்டஸ் கவுன்சிலர் இருந்து என்னோடய மன்றத்தில் எனக்கு என் ஏரியாவில் எஸ்டிபி வேணும், இடிபி வேணும் ஏதாவது கேட்டிருக்காங்களா? முல்ல அப்படி என்னன்னே தெரியல. இதுதான் இப்போ பெரிய பிரச்சனையே.
தெரிஞ்சால் தானே கேட்பாங்க.
தெரிஞ்சால் தானே கேட்பாங்க. இப்போ இது ராதாகிருஷ்ணன் தெரியுது, ராதாகிருஷ்ணன் தெரியுதுக்கு அவசியம் என்ன?
எஸ்டிபின்னு என்ன?
அப்போ எப்படி அப்போ அவர் மக்கள் மேலே அக்கறை இருக்குது. அப்போ திருப்பி மக்கள்கிட்ட தான் இந்த பாயிண்ட் வருது. நீங்கள் மக்கள் மேலே அக்கறை உள்ள ஆளை ஆட்சியெல்லாம் நீங்கள் ஏன் அமைக்கலை? இதுதான் பாயிண்ட் வருது
இந்த பாருங்கள், இந்த ரோடு இந்த பாருங்கள், படம் காட்டுறாங்க நம்ம தொலைக்காட்சியில்.
சார். அதாவது சார்.
எவ்வளோ பெரிய ஆழம், பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ கரண்ட்டு இந்த படங்கள்லாம் இப்போ எடுத்த கிளிப்பிங்ஸ்.
சார் அதுவும் அந்த க்ரீன் கலர் கிளாத் வச்சு மூடுறதுனால எந்த இதுவும் வந்து தடுக்காது. ஏன்னா தூரத்துலேருந்து பார்க்கறச்சு அது இருக்குன்னு தெரியுமே தவிர அது வந்து ஒரு கீழே விழுறதுக்கு உண்டான இது இல்லை சார்.
சரி,
நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன், இப்போது கடந்த ஒரு மாதமாக உத்தரகாண்டில் நடந்த ஆக்சிடென்ட்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 18 பேர் இறந்துருக்காங்க.
மேக வெடிப்பு இங்கே, மேக வெடிப்பு இங்கே வந்துடும்.
மேக வெடிப்பு, சாதாரண தூரலை அப்படி பெஞ்சால் கூட தாக்கு பிடிக்கல.
கிளவுட் கிராக், அது பஸ்டர்
முன்ன க்ளவுட் பஸ் அது மாதிரிலாம் நடந்தால் என்ன ஆகுன்றது தெரியல. அதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்.
இந்த
பற்றி வரேன், கோணிப்பை பற்றி வரேன்.
நூ கோணிப்பையோ ஏதோ
இப்போ சாருக்கு தெரியும், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்கன்னா க்யூரிங் சொல்லுவாங்க.
கிரீன் மேட் அதுக்கு பேர்.
க்யூரிங், ஆமாம், க்யூரிங் பண்ணுவாங்க. க்யூரிங் பண்ணுறச்சு கோணிப்பை வச்சு ஒரு 3 நாள் தண்ணி ஊற்றுற பிறகு தான் டீஷட்டரிங்கே பண்ணணும். அதான் ரூல்ஸு. அது எந்த இடத்துல பண்ணுறாங்க? அது இது தாராளமாக கேட்கலாமே. இப்போ ஈவன் அறப்போர் கூட 4-5 இடத்துல அறப்போரும் போட்டு நீங்கள் கோணிப்பை ஸ்பான்சர் பண்ணுங்கள், போடுங்க.
கேட்போம். ராகேஷ்ண்ணா,
கவர்மெண்ட் கட்ட வேண்டியதை நீங்கள் பண்ண மாதிரி காட்டலாம்ல. சொல்ல வர ஐடியா சொல்ல மக்கள் மத்தியில் போய் சேரும். அப்போ தான் கேட்பாங்க கேள்விகள்.
சரி
எத்தனை கவுன்சிலர் கேட்குறாங்க, எத்தனை பேர் கேட்டிருக்காங்க, இதுதானே பாயிண்ட்டு. இப்போ எல்லா இடத்துலையும் ரெசிடென்ஷியல் அசோசியேஷன் இருக்குது, அவங்க கேட்கணுமே. இப்போ காவா ஒழுங்கா இல்லைன்னா தண்ணி என் வீட்டுக்குள்ளே தானே வருது, அப்போ நான் தானே கேட்கணும், வேறு யாரும் கேட்க போகிறா? சார் ஒன்று ஒன்று சார், மக்கள் நிதி சார், இது மக்களோட வரி பணம். இப்போ சார் சொன்னால உலக வங்கி நிதி எல்லாமே அடிச்சாங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸும் பண்ணுறாங்கல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி உலக வங்கியும் சரி, பிஎம்சி சொல்லுவாங்க, ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் வச்சு ஒரு தேர்ட் பார்ட்டி பீப்புளை வச்சு நீங்கள் ஏன் டெஸ்ட் பண்ண மாட்டீங்க? ஒரு ட்ரோன் வச்சு பறக்க விடுங்க. ட்ரோன் வச்சு பறக்க கொடுத்தாலே என்ன ப்ராப்ளம் நடக்குதுன்னு தெரிஞ்சிடும்ல, ப்ராக்ரஸ் தெரிஞ்சிடும்ல.
பக்கா உடனே சார்.
இது எவ்வளோ ஆட்டோமேஷன் இருக்குது, மிஷின் லேர்னிங் டெக்னாலஜிஸ் வந்திருக்கு, இதெல்லாமே ஊழலை அளிக்கும். ஆனால் இதெல்லாம் அகெயின்ஸ்ட் டு dmk கவர்மெண்ட்னால ஒன்றும் இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருக்காங்க. இதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஏன் automation, machine learning, artificial intelligence இவ்வளோ அட்வான்ஸ் டெக்னாலஜி போகுதுல்ல, இதெல்லாம் ஏன் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணல பேரிடர் காலங்களில்? அதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் சார். சாப்பாடு போடுறது பேரிடர் காலங்களில் அரசாங்கத்தோட முக்கியத்துவம் இல்லை.
முக்கியத்துவம் இல்லை, முக்கியத்துவம் இல்லை, முக்கியத்துவம்.
பெய்கிற மழையை
ஆனா அதை தான் செலவினமா காட்டுறாங்க. அந்த சாப்பாடை மட்டும்தான், அந்த சாப்பாடை மட்டும்தான் லெமன் ரைஸை போட்டு அதை ஒரு செலவினமா காட்டி எப்படி அடிக்கிறாங்க என்பது பாருங்க.
சார் சார் நான் வர்த்தக ரீதியாக சொல்கிறேன், வேளச்சேரி இந்த மெயின் ரோட்டில் எத்தனை காம்ப்ளெக்ஸு ஷாப்பிங் மால் முன்னாடி வாசலில் காவா வெட்டிட்டு மூடாமல் எத்தனை நாள் கிட்ட 6
வந்து
சரி சரி,
மாதம் இருக்கும். அதாவது பொங்கலுக்கு ஒர்க் பண்ணது தீபாவளி வரைக்கும் முடிக்கலன்னு கூட கேள்விப்பட்டிருக்கேன்.
பேசுவோம், ரெண்டா பேசுவோம்.
இந்த தண்ணி எடுத்து அந்த காவலை விடுறது, அந்த காவலை தண்ணி எடுத்து இந்த காவலை விடுறது, எல்லாத்தையும் கணக்காட்டுறது, முடிஞ்சு போச்சு.
வசனம்
கண்டிப்பாக கண்டிப்பாக
கொடியவர்கள் யார், கூடாரம் யார், கோயில் யார் என்பதை ஏற்கனவே சொல்லியிருக்கு.
கண்டிப்பாக சார்.
பேசுங்க.
இப்போது சதுப்பு நிலம் சார், சதுப்பு நிலம் வந்து காப்பாற்ற வேண்டிய இயற்கை கொடுத்த வரம். இப்போ பள்ளிக்கரணை இருக்குல்ல, அது சதுப்பு நிலம் வந்து நாவலூர் வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ அதில் நிறைய இடம் காணாமல் போயிடுச்சு. இப்போ ஈவன் லாஸ்ட் இயரே சிஎம் சொல்லியிருக்காரு பள்ளிக்கரணை அந்த இடத்த எல்லாமே எவாக்குவேட் பண்ணிவிட்டு பண்ணணுன்ட்டு. ஆனால் இப்போ அதில் ஒரு இன்ச்சு கூட நடக்கலையே. அப்போ சிஎம் சொன்ன வாய்ஸுக்கு என்ன பவர் இருக்குன்னு நான் திருப்பி திருப்பி கேட்குறேன். ஏன்னா அந்த சதுப்பு நிலம் காப்பாற்றினாலே மேடவாக்கத்துலேருந்து வேளச்சேரி வரைக்கும் எல்லா தண்ணியும் அதை உள்வாங்கிக்கும்.
சரி,
நீங்கள் ஒரு பெரிய கேனல் பண்ணணும், தண்ணியை தேக்கி வைக்கணும். ஈவன் இப்போ ரெட்டிஸுக்கு டேம் 4 டேமுக்கு ஏரிக்கான டேமுக்கு ஈக்குவல் அந்த சதுப்பு நிலம், சதுப்பு நிலத்தோட வாட்டர் டேபிள் லெவல் இன்க்ரீஸ் பண்ணும், அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ஆனால் அந்த சதுப்பு நிலத்தை இருக்கிறது காப்பாற்றவும் இல்லை. இருக்கு சதுப்பு நிலத்தில் போய் குப்பை தொட்டி சேமிக்க கிடங்கு வைக்கணும். இது எவ்வளோ பெரிய அபத்தம். ஒரு என்வாயன்மெண்ட் இன்ஜினியர் இல்லையா? இன்னொரு திருப்பி திருப்பி சொல்கிறேன், அரசியல் கட்சின்றது வேறு, சிஎம் வேறு. சென்னை ஆணையர் குமரகுருபரன் சாருக்கு பெரிய லெவலில் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அவரை நம்பி இத்தனை மக்கள் இருக்காங்க, அவருக்கு பொறுப்பு இருக்குது. அதுமாதிரி சிஎம்டியோட ஐஏஎஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணுறாங்க அவங்க கேட்கலாம். உண்மையிலே ஜனரஞ்சகமான இப்போ ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்திருக்காரு, ககன்ஜி பிடி இருந்திருக்காரு. இவங்கெல்லாம் வந்து மக்களாக கவரப்பட்ட நிறைய விஷயம் கொரோனா டைமில் அப்படி ஒர்க் பண்ணாங்க, தீய வேலை செஞ்சாங்க. அது இப்போ அமுதா ஐஏஎஸ் மேடம் மாதிரிலாம் ஒர்க் அவுட் பண்ணாங்கன்னா, ஈவன் தாம்பரத்துலலாம் நிறைய நில அகரிப்பு, அந்த மலை இதில் பில்டிங்கை இடித்து தள்ளினாங்க. அப்புறம் தான் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. அவ்வளோ பவர் கொடுத்து ஒர்க் பண்ண ஸ்டைலில் இப்போ குமரகுருபரன் சாராலே ஒர்க் பண்ண முடியலையே. அப்போ அதுக்கு அப்போ எங்கே ஓட்டம் இருக்குது?
சரி சரி
அதை வந்து கண்டிப்பாக இது பண்ணணும். சிஎம்டிஏ வந்து கொஞ்சம் ரெகுலர் இன்ஸ்பெக்ஷன் பண்ணாமே அப்ரூவல் வருது. எனக்கு அதான் ஒன்றுமே புரியல. அப்போது அதுக்கு என்ன சிஸ்டம் இருக்குது?
சரி.
அது கண்ட்ரோல்டு பை சேகர் பாபு சார், அது பார்க்கணும்.
சுற்றி சுற்றி சேகர் பாபுல தான் வந்து நிற்கிது. என்ன புரிய மாட்டேங்குது. சேகர் பாபு, சேகர் பாபு, சேகர் பாபு. சாமி எப்படி கும்பிட்டாங்க, ஆன்மீக பணிகள் என்ன, சுற்றுலா பணிகள் என்ன, ராம அவர் நீங்கள் வந்த குப்பை அள்ளுறதுக்கு சேகர் Babu, மழை நீர் கடிக்கும் சேகர் பாபு, தூய்மை பணிக்கும் என்ன பேசுறீங்க?
சிஎம்டியோட incharge Sekar Babu sir. Sir sir Hindu அறநிலையத்துறை எல்லாருக்கும் தெரியும் சார்.
ஒன்றும் என்ன கணக்குன்னு தெரியல.
சிஎம்டிஏ இன்சார்ஜ் சேகர் பாபுன்னு நிறைய பேர் தெரியாது
அப்போ அவர் நான் என்ன கேட்குறேன், ராமன் எல்லா அமைச்சர்களுக்கு மேல் எல்லா துறைகளையும் உட்கொண்ட ஒரு போர்ட்போலியோன்னு ஒரு அமைச்சரை வச்சு, நிதி அமைச்சர், எல்லா அமைச்சரும் ஒரு அமைச்சர், அப்படி ஒரு அமைச்சர் துறை இருக்கான்னு எனக்கு சந்தேகம்.
சார். சென்னை இன்சார்ஜ் அவர் தான் மினிஸ்டர்ன்றாங்க.
சார் சொல்லுங்க சார். ஓ, சென்னை இன்சார்ஜ்.